ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். வாத்தியாருக்கு எனக்கு இருக்கிற கனெக்ஷனை பற்றி பேசுறதுன்னா நிறைய பேச முடியும். ஒரு ஒன் ஹவர் ஆயிரும். வேற விஷயம், அப்புறம் இந்த படத்தில் இருக்கிறவங்களை பற்றியே பேச முடியாது. அவ்வளவு இன்சிடென்ட், அது தனியாக ஒரு கதை வச்சுக்கலாம், ஒரு ஒன் ஹவர் ஆகும். எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா, இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் தம்பி ஞானவேல் ராஜா, அவங்க அப்பா வந்து என்னை விட பெரிய ரசிகர். ஒரு தடவை அப்பா சொன்னாருங்க, ஞானவேல், நம்ம இதுக்கு முன்னாடி என்ன படம்னா நோட்டா நோட்டா ஷூட்டிங் அப்ப சொன்னாரு என்கிட்ட. அவரு கோயம்புத்தூர்காரர் தான். நான் நூத்தி பத்து தடவை நாடோடி மன்னன் படத்தை பார்த்துருக்கேன். நூத்தி பத்து தடவைனா நம்ம யூடியூப்லேயோ ஃபோன்லேயோ டிவிலையோ தியேட்டர்ல போய் டிக்கெட் வாங்கி நூத்தி பத்து தடவை பார்த்துருக்கேன். மூணு ஹீரோயின், அவ்வளவு அழகான ஹீரோயின், பானுமதி அம்மா, சரோஜா தேவி அம்மா, எம் என் ராஜம் அம்மா, இவங்க மூணு பேரும் நூத்தி பத்து தடவையில ஒரு தடவையும் கூட அவங்க முகத்தை பார்க்கல. அப்படி அப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பாளருக்கு இந்த படம் அமைஞ்சது ரொம்ப கஷ்டம். Karthi, உனக்கு வந்து ஃபர்ஸ்ட் படமே ரொம்ப சேலஞ்சான படம் பருத்தி வீரன். ஏன்னா நீ டவுன்ல பிறந்து வளர்ந்து அமெரிக்கால போய் படிச்சுட்டு வந்து பருத்தி வீரன் கேரக்டர் பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாம் கொண்டு வந்து அசத்திட்ட. பட் அதை விட உனக்கு ரொம்ப ஒரு டஃப்பான விஷயம் வந்து இந்த vaa vaathiyaar தான். ஏன்னா அது வந்து தலைவர் பேரா இருக்கிறதுனால அதில் நடிச்சு பேர் வாங்குறது ரொம்ப கஷ்டம். அதை நீ பிரமாதமா பண்ணியிருப்ப. இந்த டீசர் எல்லாம் பார்க்கல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. மிகப்பெரிய வெற்றி அடையும். கிருத்தி ஷெட்டி கரெக்டா சொல்லிட்டீங்களா? ஷில்பா, எல்லாரும் வந்து நல்ல ஒரு ப்ராமிசிங் ஆர்டிஸ்டா இருக்காங்க. தம்பி ஆனந்தராஜ், தம்பி சுந்தர், ரெண்டு பேரும் பாருங்க, என்ன ஏஜ் ஆனாலும் முடி கொட்டாம அப்படியே இருக்கிறாங்க. இல்லை, இந்த ஏஜ்ல அந்த அளவுக்கு பாருங்க, சுந்தருக்கு அப்படியே இருக்குது, அவருக்கு அப்படியே இருக்குது.
இந்த விக்குன்னு ஒண்ணு கண்டுபிடிக்கலன்னு வைங்களேன், நாங்கெல்லாம் மணப்பாறை மாடு கட்டி வாய வர ஏழு போட்டி நாலு சத்திரம்.
நானும் கவுண்டமணி என்ன பேசிக்கலாம். கவுண்டமணி என்ன சொல்லுவாரு, Sathyaraj இந்த விக்குன்னு ஒண்ணு கண்டுபிடிக்காம இருந்தா நம்ம என்ன செஞ்சிருப்போம், எங்காச்சும் ஊர்ல மாடு மேய்ச்சிட்டு இருந்திருப்பேன் அப்படின்னா. அதுக்கு நம்மளுக்கு ஒன் டூ த்ரீ எல்லாம் தெரியணும்ல. முதலாளி கேட்பான்ல, அப்ப இத்தனை மாடு ஓட்டிட்டு போனா திருப்பி வர கணக்கு கரெக்டா இருக்காது நமக்கு. அப்படி காமெடியா பேசிட்டு இருப்போம். அதனால என்ன இந்த படத்துல நலன் வந்து இதை வந்து இந்த படத்தை வேற மாதிரி டீல் பண்ணியிருக்கிறார். அதாவது தலைவர் பேரை வச்சுட்டு புரட்சி தலைவர் பேர்ல எடுக்கிற படம் வந்து ஒரு பழைய மாதிரி இருந்துடுமோ அப்படிங்கிறதே இல்லாம இன்னைக்கு மாடர்னா நம்ம ஜென்சி கிட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அவங்க ரசிக்கிற மாதிரி ஒரு படத்தை எடுத்துட்டாரு. இதுல நடந்த காமெடியான விஷயத்தை மட்டும் ஒண்ணு சொல்லிடுறேன். படம் வந்து டெஃபினட்டா ஜெயிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
நான் சினிமாவில் நடிக்க வந்தப்போ கிட்டத்தட்ட ஆச்சு ஒரு ஐம்பது வருஷம் ஆச்சு. நான் எழுபத்தெட்டுல முதல் முதல் படம் வந்தது. பல்லு எனக்கு இப்பவே பெருசா, அப்போ ரொம்ப பெருசா இருக்கும். இப்போ கொஞ்சம் வயசானங்காட்டி அப்படியே அந்த முகத்தை சதையெல்லாம் இறங்கியது மேல் உதடும் கொஞ்சம் இறங்கி பல்ல மூடிட்டு இருக்குது. இல்லாட்டி அப்பெல்லாம் இந்த அளவுக்கு இருக்கும். போய் சிவகுமார் அண்ணா கிட்ட தான், அப்பா கிட்ட தான் போய், அண்ணா பல்லு ரொம்ப பெருசா இருக்குன்னு என்னென்ன பண்றது அப்படின்னு. இது கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்பிலேயே இதெல்லாம் யோசிச்சு வர வேண்டாமா இங்க வந்து சொன்ன அதே பல்லு தானே கோயம்புத்தூர்ல இருக்கும்போது இருந்த அளவுக்கு தான் பல்லு இங்கேயும் இருக்குது. அண்ணா இதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுங்கண்ணா அப்படின்னா, வந்த வழியில ஒரு டாக்டர் பேர் சொல்லி அங்க போய் கொஞ்சம் பல்ல ஃபைட் பண்ணி ராவிருங்க அப்படின்னாரு. அங்க போய் டாக்டர்கிட்ட போய் டாக்டர்கிட்ட போய் உட்காந்தாச்சு. ஈ காட்டி ஈ காட்டுங்க, ஈ எல்லாம் காட்டி அந்த ஒரு சின்ன சக்கரம் வந்துடும். இங்க பல்ல வச்சு தேய்க்கிறாரு, முன்னாடி பவுடரா கொட்டுது. கிட்டத்தட்ட கால்வாசி பல்ல அரைச்சு எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தா பல்லு சரியா, பல்லு பெருசா தெரியுது. டாக்டர் டாக்டர் அது கலை வெறி, நம்ம வந்து சினிமா நடிச்சு ஆகணும் டாக்டர், இன்னும் ஓட்டுங்க டாக்டர், இன்னும் ஓட்டுங்க, பவுடரா தெரியுது. இனிமே பண்ண முடியாது டாக்டர், பரவாயில்ல டாக்டர், இன்னும் பல்லு பெருசா இருக்கு, இன்னும் கொஞ்சம் அரைச்சு விடுங்க அப்படின்னா, இதுக்கு மேல அரைச்சோம்னா ஐஸ்கிரீம் சாப்பிட முடியாது, சூடா காஃபி சாப்பிட முடியாது, பரவாயில்லையா அப்படிங்கிறாரு. பரவாயில்ல டாக்டர் பண்ணுங்க, இதுக்கு மேல பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அப்படியெல்லாம் பல்ல சின்னது பண்ணி நடிச்சு கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது படம் நடிச்சதுக்கு அப்புறம் கார்த்திகிட்ட வந்து மாட்டுனா, நலன்குமார் சாமி சார் இந்த படத்துல இதுல நான் வில்லனா நடிச்சுக்கிறேன், வாத்தியார் படத்துல வில்லனா நடிச்சுக்கிறேன் பாருங்க, ஏதாச்சும் ஒரு டிஃப்ரெண்டான கெட்டப் பண்ணலாம் சார், என்ன சார் பண்ணலாம்? பல்லு வச்சுட்டா சார் சார் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த பல்லு சைஸ் குறைச்சிதான் சார் நடிக்கவே வந்தேன். பல்லு வைக்கிறதுனா சார் சின்ன பல்லு பாரு, கார்த்திக் எல்லாம் வைக்கலாம், கார்த்திக் வைக்கலாம், கமல் சார் தான் ஃபர்ஸ்ட் வச்சார், கல்யாண கல்யாணராமன் தான் ஃபர்ஸ்ட் கமல் சார் பல்லு வச்சாருன்னா, கமல் சாருக்கெல்லாம் சின்ன பல்லு, சின்ன பல்லுங்கும் போது அதுக்கு மேல ஃபிக்ஸ் பண்ணா அந்த பெரிய, நம்மளுக்கு ஏற்கனவே மாட்டு பல்லு மாதிரி இருக்குது, இதுக்கு மேல ஒரு பெரிய பல்லு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி கேட்டேன். இல்லை சார் அது பண்ணிடலான்னு சொல்லி அப்படி ஒரு பல்லை வச்சுட்டு நடிச்சுக்கிறேன். அப்பா வந்து பல்லை சின்னது பண்ணி விட்டாரு, மகன் வந்து பல்லை பெருசு பண்ணி விட்டாரு. என்ன பண்றது? எனக்கு இந்த படம் ரொம்ப நம்பிக்கையா இருக்குது. அதனால வந்து இந்த படம் வந்து கண்டிப்பா ஜெயிக்கணும். தம்பி ஞானவேல் ராஜாக்காக கண்டிப்பா ஜெயிக்கணும், தம்பி கார்த்திக்காக ஜெயிக்கணும். தொடர்ந்து வெற்றிகளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க, நல்ல தருணத்துல வருது. நான் அன்னைக்கு பேசும்போது அவங்க ஏங்கர் அவங்க அர்ச்சனா வந்து கைதட்டினாங்க. நான் லைனா வாத்தியார் படம் சொல்லிட்டு வந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வேட்டைக்காரன், அறுபத்தஞ்சு அறுபத்தி நாலு பொங்கலுக்கு வேட்டைக்காரன், அறுபத்தஞ்சு பொங்கலுக்கு எங்க வீட்டு பிள்ளை, அறுபத்தாறு பொங்கலுக்கு அன்பேவா, அறுபத்தேழு பொங்கலுக்கு தாய்க்கு தலைமகன், அறுபத்தொன்பது பொங்கலுக்கு மாட்டுக்கார வேற அப்படின்னு லைனா அழைச்சிட்டு வந்து அடே அப்ப இப்படி ஒரு எம்ஜிஆர் ரசிகர் அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு வா வாத்தியார். நன்றி, வணக்கம்.